அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாள் பதிவு போடாமல் இருந்ததுக்காக மன்னிக்கவும். ஒரு வேலையாக இருந்தனால சரியாக பதிவுகளை போட முடியறதில்ல. ஆனால் இனிமேல் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை கொடுக்கறதுக்கு கட்டாயமாக முயற்சி பண்ணுறேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ரொம்ப நாள் கழித்து போடுறதுனால இந்த மந்திரத்தை பரிசோதனை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுத்தது. அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நபர்கள் கிட்டேருந்து இதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் நாட்கள் எடுத்தது. ஆகவே இந்த பதிவு போடுறதுக்கு இன்றைக்கி காரணம், எனக்கு காலையில் அந்த மாதிரி நேரத்தில் தான் எனக்கு இதுக்கான பதில்கள் தெரிஞ்சுது, இது எப்படி வேலை செய்யுதுன்றனால. அதனால் ஒரு பதில் கிடைக்கிறப்போ அதோட பலன்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தான் மந்திரங்களை போட முடியும். எடுத்தோம் கவுத்தோம்னு எல்லா மந்திரத்தையும் கொடுத்தா அது வேலை செய்யாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஒவ்வொரு மந்திரத்தையும் பரிசோதனை பண்ணி அது யாருக்கு எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் மந்திரத்தை வெளியிடப்படுது. ஆகவே இந்த பதிவுலையும் அந்த மாதிரியான ஒரு மந்திரத்தை தான் கொடுக்க போகிறோம். இது எதுக்கான மந்திரம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொதுவாக வாழ்க்கையில் நண்பர்களும் இருப்பாங்க, எதிரிகளும் இருப்பாங்க. நம்மளை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அத்தனை பேருமே நம்ம கூடவே தான் இருப்பான். எவனும் தள்ளிலாம் நிற்க மாட்டான். அப்படி இருக்கும்போது நமக்கு யாரை பிடிக்கும் யாருக்கு நம்மளை பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுக்கு வருஷ கணக்கில் ஆகிடும். கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. சிரித்து சிரித்து பேசுகிறவங்களாம் நல்லது நினைக்கணும்னு அவசியமே கிடையாது. உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஒரு பகையோ இல்லை பொறாமையோ ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கஷ்டப்படும் போது கஷ்டப்படுறானேன்னு நினைக்கிற ஆட்கள் கூட அவங்கள விட கொஞ்சம் மேலே வரும்போது முன்னேறிட்டானே இவனை விடக்கூடாது அப்படின்ற ஒரு பொறாம குணத்தில் அவன் நமக்கு எதிரியாகவே மாறிடுவான், அவன் அறியாமையே. அந்த மாதிரி ஆட்களை வேறுபடுத்தி அவங்கக்கிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம். அதையும் தாண்டி சில நபர்கள் இருக்காங்க எதிரிகளில், நண்பனாகவே இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோமோ அதெல்லாம் அவங்கக்கிட்ட கண்மூடித்தனமாக சொல்லிட்டு இருப்போம். நான் இதை செய்ய போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், எனக்கு இது கிடச்சது அது கிடச்சதுன்னு சொல்கிறப்போ அவன் பொறாமையில் என்ன பண்ணுவான், நம்மளே அழிச்சிருவான். அவன் தான் பண்ணுறான்றது நமக்கு தெரியவே தெரியாது. அதுவே ரொம்ப நாள் கழிச்சு தான் நமக்கு தெரிய வரும். அதுக்குள்ளே காலமும் போயிடும், நம்மக்கிட்ட இருக்க பணமும் போயிடும், நம்மக்கிட்ட இருக்க வாய்ப்புகள் இது எல்லாமே பறி போயிடும். ஆனால் அது எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். ஆகவே முதல்ல இந்த மாதிரி மனிதர்களை நம்ம பிரிக்க கற்றுக்கணும். பிரிக்க கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அடையாளம் காண தெரிஞ்சுக்கணும். முதல்ல முதல்ல எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணுமா, அதை முதல்ல செஞ்சு முடிச்சுட்டு அதில் வெற்றி அடைஞ்ச பிறகு சொல்லுங்கள், தவறே கிடையாது. செய்யறதுக்கு முன்னாடியே சொன்னீங்க அப்படின்னா என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அந்த கந்திருஷ்டியோ இல்லை ஏவலோ இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ஒரு வாரத்தில் கிடைக்க வேண்டியது இருபது நாள் முப்பது நாள் கழித்து கிடைக்கும். அப்போ கிடைச்சது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஆகவே எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. மந்திர ஜபம் பண்ணுறீங்கன்னா கூட எந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறீங்க, எதுக்காக ஜபம் பண்ணுறீங்க, எந்த உபாசன தெய்வத்தை எடுக்கிறீங்க, எப்போ சொல்கிறீங்க, எந்த கிழமையில் ஆரம்பிக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு ரகசியங்களையும் தேவையில்லாத நபர்கள்கிட்ட வெளியிடாதீங்க. முதல்ல நீங்கள் மந்திர ஜபம் பண்ணுறீங்கன்றதே அவங்களுக்கு தெரியக்கூடாது. மந்திரங்கள்ன்றது ரகசியமாக தான் சொல்லப்படணும். வெளிப்படையாக ஓதுற மந்திரங்கள் இருக்குது ஆலயங்களில், அது இல்லை. ஆனால் நம்ம ஒரு சித்து எடுக்கிறப்போ அது ரகசியமாக தான் பயிற்சி செய்யணும். ஆகவே முடிஞ்ச அளவுக்கு தனி அறையில் உட்காந்து சொல்லுங்கள், அது ரொம்பவே நல்லது. இந்த மந்திரம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எதிரி இருக்காங்க, உங்களை குழப்புறாங்க, உங்களுக்கு தடைகளை விதிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரியோட சிந்தனையை ஸ்தம்பனம் செய்யறது. எந்த வேலையை உங்களை செய்ய விடாமல் பண்ணுறாங்களோ அந்த வேலையை அவங்கள செய்ய விடாமல் செய்யறது. பித்து பிடிச்ச மாதிரி சுற்றுறது. அவங்க காலையில் பத்து மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிருப்பாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த எதிரி மேலே பயன்படுத்தும் போது அவங்க அந்த பத்து மணிக்கு போகிற விஷயத்தையே மறந்துடுவாங்க. தள்ளி பன்னெண்டு மணி ஒரு மணி அந்த மாதிரி நேரத்தில் போவாங்க. ஆகவே இந்த மந்திரம் வந்து அந்த மாதிரி செய்யும். எப்படின்னா, சித்தம் கலங்க வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இதை, புத்தி பேதலிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நம்ம சரியாகவே யோசிக்க முடியாது. இந்த மந்திரத்தை எதிரி மேலே பயன்படுத்திட்டீங்க ஒரு தடவை அப்படின்னா அவங்களோட சிந்தனை வந்து உங்களுக்கு அடிமையாக மாறிடும். இந்த மந்திரத்தை சும்மா எல்லார் மேலேயும் பயன்படுத்தக்கூடாது. நமக்கு யார் தீவினை விளைவிக்கிறாங்களோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தாமல் இருங்க. ரொம்ப முடியல, வேறு உதவிக்கு ஆள் கிடையாது, யாரும் உதவிக்கு யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தெய்வம் தான் நமக்கு கதி. அந்த தெய்வங்களால் வழங்கப்பட்ட, சித்தர்களால் வழங்கப்பட்ட மந்திரங்கள் தான் நமக்கு கதி. எந்த ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷனால் கண்டிப்பாக உதவி செய்யவே முடியாது தெய்வத்தை தவிர. அந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். மந்திரங்கள் சத்தியபூர்வமான உண்மை. அதை நம்புறவங்களுக்கு அது மேலே தூக்கி விட்டுரும். அதை நம்பாதவங்களுக்கு கடைசி வரைக்கும் நம்ம அதை சோதனை பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஆகவே ஒரு மந்திரத்தை ஜபிக்கும் போது முழு மனசோட நீ தான் கதி, இந்த மந்திரத்தோட தெய்வம் தான் எனக்கு துணைன்னு நினச்சிட்டு ஜபிச்சு பாருங்கள். நாற்பத்தஞ்சு நாளில் சித்தி ஆகக்கூடிய மந்திரம் கூட முப்பது நாளில் சித்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாமே நீங்கள் போடுற எஃபோர்ட் தான். இன்னொன்று, மந்திரங்களை இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு பதிவு செய்கிறீங்களோ அந்த மந்திரம் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். அந்த மந்திரத்திற்கு உண்டான தெய்வங்கள் வெகு விரைவிலே உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். பதிவு செய்யணும். பதிவு செய்யணும். எப்படி பதிவு செய்யணும் அப்படின்னா, ஒரு தடவை சொன்னால் பதிவாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பதிவாகும் இந்த பிரபஞ்சத்தில். ஆனால் அந்த ஒரு பதிவுக்கு வந்து உங்களுக்கு வேலை செய்யுமான்னு கேட்டால் ரொம்ப மைன்யூட்டாக தான் வேலை செய்யும். அது உங்களால் ஐடென்டிஃபையே பண்ண முடியாது அது வேலை செய்யுதான்றதே. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உடம்புல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் உயிரணுக்கள் இருக்குது. ஒவ்வொரு மந்திரமுமே ஒவ்வொரு உயிரணுக்களுக்குள்ளே போய் செலுத்தணும். அந்த அளவுக்கு ஒரு லட்சம் தடவை நீங்கள் எந்த மந்திரத்தை உரு போட்டாலும் அது இந்த பிரபஞ்சத்தில் கட்டாயமாக பதிவு செய்யப்படும். அப்படி ஒரு லட்சம் உரு போட்ட பிறகு தான் நீங்கள் அதை சோதிச்சே பார்க்க முடியும். சோதிச்சு பார்க்க முடியும்னா வேலை செய்தா இல்லையான்றது நம்மளோட மனித சிந்தனைக்கு அப்போ தான் எட்டுமே.
ஏன்னா நம்ம பல விஷயங்களை போட்டு குழப்பிப்போம். இதனால் அது நடந்திருக்குமா, அது ஒருவேளை மந்திரம் இல்லாமல் வேறு எதுக்காவது காரணத்தினால நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நம்மளோட மூளையே நம்மளை குழப்பி விட்டுரும். ஆகவே ஒரு மந்திரம் எக்ஸாக்டாக வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மந்திரத்தை ஒரு லட்சம் உரு போடணும் முதல்ல. போட்ட பிறகு தான் அந்த மந்திரம் கடைசி வரைக்கும், சாகிற வரைக்கும் அதை நம்ம கூடவே பயணம் செய்யும். சில நபர்களுக்கு வந்து எப்படின்னா, இந்த ஜென்மம் முடிஞ்ச பிறகு கூட அந்த மந்திரம் போன ஜென்மத்தில் இப்போ தொடர்ந்து இருக்காங்க, இறந்துட்டாங்க அப்படின்னா மறு ஜென்மத்தில் கூட அந்த மந்திரம் தொடரும். அவங்களுக்கு நினைவிலே இருக்காது அந்த மந்திரம். ஆனால் யார் மூலியமாவது அந்த மந்திரம் அவங்க கிட்ட வந்து சேரும். ஏன்னா மந்திரத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அது சும்மா வெறும் எழுத்துக்களோ இல்லை அது ஒரு சப்தமோ கிடையாது. அது அதையும் தாண்டி ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ஒரு மனுஷனாலேயே எல்லா விஷயங்களும் செய்ய முடியும்னா ஒரு தெய்வத்தால் முடியாத விஷயன்றது இந்த உலகத்தில் என்ன இருக்குது? நம்மளை விட ஒரு சுப்ரீம் பவர் இருக்குது. அப்போது அந்த தெய்வத்தை அழைக்கிறதுக்கான மொழி தான் மந்திர மொழி. அந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லணும். இந்த மந்திரத்தை அனாவசியமாக யார் மேலேயும் பயன்படுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா அவனோட கண்ட்ரோலில் இருந்து அவனை வெளிக்கொண்டு வந்து நம்மளோட கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய மந்திரம் இது. ஸ்தம்பன மந்திரம்னு சொல்லலாம், இதை சித்த கலக்கிற மந்திரம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா சித்தத்தை ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணிட்டான் அப்படின்னா அவன் இவனுக்கு அடிமை. ஆனால் இது பண்ணுறது தவறு. இது வந்து கர்ம வினையில் வந்து முடியும்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கட்டாயமாக கர்ம வினையில் தான் வந்து முடியும். ஆனால் நம்ம கஷ்டப்படுறப்போ யாரும் உதவி பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லைன்ற பட்சத்தில் மந்திரங்கள் அதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு, உபயோகப்படுத்துறதுக்கு. நல்ல விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிக்க தேவையில்லை. ஆனால் கெட்ட விஷயங்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவி தேவை. ஆனால் இது தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக கர்ம வினையில் வந்து விழும். உங்களை நீங்கள் தற்காத்துக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுல தவறே கிடையாது. ஆகவே இந்த மந்திரத்தை எப்படி உரு போடணுன்றதை முதல்ல சொல்லிடுறேன். ருத்ராட்ச மாலை நூற்றி எட்டு ருத்ராட்ச மாலை, அஞ்சு முகம், சரிங்களா? அஞ்சு முக ருத்ராட்சம் நூற்றி எட்டு கவுண்ட் இருக்கணும். தினமும் நூற்றி எட்டு சொன்னாலும் பரவாயில்ல, ஆயிரத்தி எட்டு உரு போட்டாலும் பரவாயில்ல, சரிங்களா? நாற்பத்தைந்து நாட்கள் கட்டாயமாக சொல்லணும், காலையிலையும் மாலையிலையும். இது ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. அது எந்த தீட்டு நாட்கள் அந்த மாதிரி நாட்களில் மட்டும் கொஞ்சம் இந்த மந்திரத்தை சொல்லாமல் இருந்துட்டு மற்ற நாட்களில் எந்த நேரத்தில் சொல்கிறீங்களோ அதே நேரத்தில். நம்ம எவ்வளவோ நேரங்களில் வீணாக செலவழிக்கிறோம். ஒரு நூற்றி எட்டு உரு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்மளால் செலவழிக்க முடியாதா? அந்த பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுறது. யார் யாருக்கும் நேரங்களில் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க தேவையில்லாமல். அது உங்களுக்கு நல்லதாகவும் முடியலாம், கெட்டதாகவும் முடியலாம், மனசு கஷ்டத்துலேயும் முடியலாம். ஆகவே நீங்கள் முன்னேறதுக்கு உங்களுக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுறதுல தவறு கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களை சுற்றி நாலு பேர் நல்லா இருக்க முடியும். அப்போ நமக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னா அது மந்திரத்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஆகவே அது ஆணித்தனமாக நான் சொல்கிறேன். இதெல்லாம் அனுபவத்தில் சொல்கிறனால தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்ல முடியுது. தினம் தினம் இந்த மந்திரத்தோட சக்திகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சில நேரங்களில் மந்திரங்களை தவறாக நானே பயன்படுத்துகிற அதுக்கான எதிர்வினைகளையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அதுலேருந்து வெளில வர்றதுக்கே எனக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிட்டுருக்கு. ஆகவே மந்திரங்கள் அப்படி செய்யும். நாற்பத்தைந்து நாட்கள் சொல்லணும். காலையிலையும் மாலையிலையும் நூற்றி எட்டு தடவை உரு போடணும். ஆயிரத்தெட்டு உரு போட்டிங்கன்னா மேலும் சிறப்பு. நாற்பத்தி ஐந்து நாட்கள் முடிந்த பிறகு ரெட் ரோஸு, சிவப்பு ரோஜாவை மாலையாக கோர்த்து விநாயக பெருமானுக்கு மாலையாக செலுத்தணும், அருகம்புல்லோடு சேர்த்து. சிகப்பு ரோஜாவையும் அருகம்புல் மாலையும் சேர்த்து விநாயக பெருமானுக்கு மாலையாக செலுத்த வேண்டும். நாற்பத்தைந்து நாட்கள் முடிந்த பிறகு இந்த மந்திரம் கட்டாயமாக சித்தியாகும், சந்தேகம் வேண்டாம். நீங்கள் ஒரு வே ஒரு மந்திரம் வேலை செய்யுதுன்னா கூட அதை சந்தேகப்பட்டு செஞ்சீங்கன்னா உங்களோட எண்ணமே அதை தடுத்துரும், வேறு மாதிரியான பலன்களை உருவாக்க ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையோட பண்ணுங்க, கட்டாயமாக வேலை செய்யும். நாற்பத்தைந்து நாட்களில் வேலை செய்யலை, எனக்கு ஒரு மாற்றமும் தெரியல அப்படின்னா கட்டாயமாக வேலை செய்யும். சில பேருக்கு நாற்பத்தஞ்சு நாட்களில் வேலை செய்யும், சில பேருக்கு ஐம்பது நாட்களில் வேலை செய்யும். ஆனால் அந்த மந்திரம் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். ஆனால் அது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சூழ்நிலைகளை அந்த மந்திரம் மாற்றணும் இல்லையா? ஒரே நொடியில் மாற்ற முடியுமான்னு கேட்டால் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மந்திரம் வேலை செய்யும். ஆகவே சந்தேகம் வேண்டாம், இந்த மந்திரம் கட்டாயமாக வேலை செய்யும். இந்த மந்திரம் என்னன்றது நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கடைசியில் கொடுக்குறேன். ஏன் ஒவ்வொரு தடவையும் மந்திரத்தை நான் வார்த்தையாக சொல்ல முடியல அப்படின்னா சில மந்திரங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வேறு ஒரு பயிற்சியில் இருக்கிறப்போ அந்த ஒரு தடவை சொன்னால் கூட அது திரும்பி நம்மளுக்கு வேலை செய்யுமான்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அது கட்டாயமாக வேலை செய்யும். ஒரு தடவை நீங்கள் திருப்பி சொன்னால் கூட நீங்கள் எந்த அளவுக்கு பயிற்சியில் இருக்கீங்களோ அந்த மந்திரத்தில் மட்டும்தான் பயிற்சியோடு இருக்கணும். திருப்பி நீங்கள் சொல்கிறது அது எதிர்வினையாக கூட முடியலாம். ஆகவே தான் இந்த பதிவில் நான் அந்த மந்திரத்தை வாய் வழியாக சொல்லலை. ஆகவே டிஸ்கிரிப்ஷனில் அந்த மந்திரத்தை நான் கட்டாயமாக கொடுக்குறேன். அனைவரும் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி.